வணக்கம். ஆரோக்கியமான மூளை வளர்ச்சி, சரியான உடல் இயக்கம், இதய இரத்த நாளங்கள் சரியாக இயங்க, புற்றுநோய் தாக்காமல் இருக்க, முறையான மன அழுத்தம், நினைவுத்திறன், ஆரோக்கியமான கல்லீரல், கணையம், சிறுநீரகம் இவை அனைத்தும் நல்ல முறையில் இயங்க நமக்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் தேவைப்படுகின்றது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலத்தை நம்முடைய உடலால் உருவாக்க முடியாது. பிறகு இதை எப்படி பெறுவது? எதில் அதிகமாக கிடைக்கின்றது? இதனை சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்ற பட்டியல் இப்பொழுது பார்க்கலாம். மறக்காமல் இந்த பயனுள்ள வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு செல்லுங்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
சத்துமிக்க மீன்களில் வால்நட், ஆளி விதை போன்றவற்றில் இருந்து போதுமான அளவு ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் கிடைக்கின்றது. இவற்றை விட மிக அபரிமிதமாக திமிங்கிலம் போன்ற மிகப்பெரிய மீன்களில் இருக்கின்றன. இந்த மீன்களை நம்மால் சமைத்து சாப்பிட முடியாது. இந்த மீன்களின் கல்லீரலில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பல கட்ட சுத்திகரிப்புக்கு பிறகு கேப்சியூல்களில் அடைக்கப்பட்டு விற்கப்படுகின்றன. காட் லிவர் ஆயில் என்ற பெயரில் மீன் எண்ணெய் மாத்திரைகள் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கின்றது. சரி, இந்த மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். மீன் எண்ணெயை உட்கொள்வதன் மூலம் மூட்டு வலி, மறதி நோயான அல்சைமர் மற்றும் கண் நோய்களை கட்டுப்படுத்துவதோடு இதயத்துக்கு பாதிப்புகள் ஏற்படாமலும் பாதுகாத்துக் கொள்ளலாம். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். மாரடைப்பு ஏற்பட்டவர்களும் மீன் எண்ணெயால் பயன்பெறலாம். இதய இரத்த குழாய்களில் மாறுதல் ஏற்படுத்தும் ட்ரைகிளிசரைட்ஸ் மற்றும் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும். சரும பாதுகாப்புக்கும் மீன் எண்ணெய் முக்கியமானது. காயங்களை விரைவில் ஆற்றும். மேலும் எப்பொழுதும் டென்ஷன், மன அழுத்தம் என படபடப்பாகவே இருப்பவர்களையும் இந்த மீன் எண்ணெயில் உள்ள சத்துக்கள் அமைதிப்படுத்தும். மனநிலை பாதிப்பு மற்றும் உளவியல் ரீதியான பிரச்சனை கொண்டவர்களுக்கு மீன் எண்ணெயில் உள்ள சத்துக்கள் பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் நிவாரணம் கொடுக்க வல்லவை. இந்த காட் லிவர் ஆயில் சாப்பிடுவதால் உடல் எடை கட்டுக்குள் இருக்கும். உடல் அதிக எடை போடாமல் பார்த்துக்கொள்ளும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை அதிகரித்து எடையை கட்டுப்படுத்தும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு கண் பார்வை நன்கு தெரிவதோடு மூளை வளர்ச்சியும் நன்கு இருக்கும். இந்த காட் லிவர் ஆயில் சாப்பிடுவதால் கல்லீரல் கொழுப்பு நார்மல் லெவலுக்கு திரும்பும். இந்த எண்ணெயை சாப்பிட்டால் மனம் சற்று ரிலாக்ஸாக இருக்கும். ஏன் என்றால் இதில் உள்ள EPA எனும் நோய் எதிர்ப்பு பொருள் மூளையை நன்கு சுறுசுறுப்போடு வைத்து இருக்க உதவுகின்றது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த எண்ணெயை சாப்பிட்டால் எந்த ஒரு சுவாச கோளாறு பிரச்சனையும் ஏற்படாது.
ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மீன் எண்ணெயில் இருப்பதால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மையை கொண்டதாக இருக்கின்றது. இவற்றில் உள்ள ஆல்பா லினோலிக் போன்ற அமிலங்கள் மனித உடம்பின் செல் சவ்வுகளில் காணப்படுகின்றன. இவை ஹார்மோன்கள் சுரக்கச் செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. முக்கிய குறிப்பு: ஒரு சிலருக்கு காட் லிவர் ஆயில் சாப்பிடுவதால் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இது ரொம்ப குறைவுதான். அவ்வாறானவர்கள் இந்த மீன் எண்ணெய் மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டாம். மற்றபடி அனைவரும் மீன் எண்ணெய் சாப்பிடுவதால் பல நோய்களுக்கு குட்பை சொல்லிவிடுவீர்கள். இன்றைய இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.